அத்தியாயம் உறுப்பினர் சேர்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த 5000 பேர் சுபாஷ் என்டர்பிரைஸ் உறுப்பினர் சேர்த்துட்டாங்க அப்படின்னு நிறையா பேர் வெளியில் பேசிக்கிறாங்க. 5000 பேரை நாங்கள் சேர்க்கவே இல்லை. சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு வெறும் 500 பேரை மட்டும் தான் நாங்கள் சேர்த்தோம். சேர்த்து நாங்கள் ஒரு 3 மாதம் குழுக்கள் நடத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களா சேர்ந்துட்டாங்க. அது எப்படி இவங்க நல்லா நடத்துகிறாங்கப்பா, அவங்க நல்லா ஃபர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க, சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சொன்ன மாதிரி சொன்ன குழுக்களில் கொண்டு பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தானாக சேர்ந்த கூட்டம் இந்த 5000 பேர். அதெல்லாம் வெளியில் பேசிக்கிறாங்கப்பா, அவர் சுபாஷினி என்டர்பிரைஸுக்கு என்னப்பா பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, 5000 பேர் உறுப்பினர் சேர்த்துட்டாங்க அப்படி இப்படின்னு வெளியில் இப்போ கொஞ்சம் பேசிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் 500 பேர் சேர்த்தோம். ஒரு 4000 பேர் அவங்களா சேர்ந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, சேர்ந்தது சேர்ந்துட்டாங்க, நம்ம எல்லாம் சேர்த்து குலுக்கிடுவோம், ஒரு கூட்டம் சோறு மாதிரி ஒரு நல்ல சிறு சேமிப்பு திட்டத்தை உருவாக்கி நல்லா பண்ணி கொடுப்போம் அப்படின்னு நினச்சி தான் நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 1வது அத்தியாயத்தில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், 2வது அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், 3வது அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், 4வது அத்தியாயம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 2000 உறுப்பினர் வந்து 5 மாதம் பரிசு சிறு சேமிப்பு மாதிரி மாதம் மாதம் 1000 ரூபா கட்டி 5000 ரூபா கட்டிட்டு கிட்டத்தட்ட 2000 பேர் விழுந்து பரிசு பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட கட்டில் மெத்த கிட்டத்தட்ட ஒரு 1800க்கும் அதிகமான பேருக்கு நம்ம கொண்டு கொடுத்துட்டோம். ஒரு சில பேர் எனக்கு என்னென்னா ஒரு சேஞ்சஸ் பண்ணுறாங்கல்ல, எனக்கு இதை வந்து கட்டில் மெத்தை விழுந்திருக்கு, எங்கள் வீட்டில் கட்டில் மெத்தை போட இடம் இல்லை சார், 3 door bureau dressing table கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கும், அதே மாதிரி எங்களுக்கு வந்து 3 door bureau dressing table விழுந்திருக்கு, அது எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்குது, எனக்கு சோபா செஞ்சு கொடுக்குறவங்க அப்படிங்கிறவங்களுக்கும், சின்ன சின்ன மாற்றங்களை எதிர்பார்க்குறவங்க, மாற்றத்தை நம்மகிட்ட சொல்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கொஞ்சம் டிலே ஆகுது. அதை வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு சில ஊரில் வந்து என்ன பேசி ஒரு சில அதாவது எல்லா ஊர்லேயும் எல்லாம் நல்லவங்க தான் இருப்பாங்க, அதாவது அதை பற்றிலாம் ஒன்றும் தவறு இல்லை. ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, ஏதாச்சும் கொஞ்சம் இல்லை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு இன்னும் பண்ணலை வைக்கல அப்படின்னு சொல்லி பேசினாலும் அவங்களையும் மற்றவங்க எல்லாம் தடுத்து, இல்லைப்பா அவங்களாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க, போன வாரம் வந்து வெள்ளம்பட்டி கொடுத்துருக்குது, இந்த வாரம் அகரப்பட்டி கொடுத்துருக்குது, அடுத்த வாரம் சித்திரம்பட்டி கொடுப்பாங்க, அடுத்த வாரம் கோயில்பட்டி கொடுப்பாங்க, அடுத்த வாரம் தாதனூர் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வாரத்துலையும் ஒவ்வொரு நாட்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கு சென்றுட்டு இருக்கோம், கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுடைய ஏஜென்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஏஜென்ட்டுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா, சுபாஷ் என்டர்பிரைஸ்லேருந்து இன்னைக்கு இந்த ஊருக்கு டெலிவரி செய்யப்பட்டிருக்கிறது, இந்த ஊருக்கு டெலிவரி செய்யப்பட்டிருக்குன்னு எல்லாத்தோட ஏஜென்ட்டுடைய வாட்ஸ்அப்லையும் ஸ்டேட்டஸ் இருக்கும். அப்படி ஒவ்வொரு ஏஜென்ட்டுகளுக்கும் இன்னைக்கு இந்த ஊரில் இவங்களுக்கு அர்ஜென்ட் தேவைப்படுது சார், இவங்க வீட்டில் பால் காய்ச்சுறாங்க, இல்லை இவங்க வீட்டில் கல்யாண சர்வீஸ் நடக்குது தேவைப்படுது, ஏதோ ஒரு விஷயத்துக்கு இவங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது சார், இங்கே ஃபஸ்ட் அனுப்புங்க அப்படின்னு ஏஜென்ட் எங்கள்கிட்ட சொல்ல நாங்கள் கொண்டு அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட 500 பேர்த்த சேர்த்துட்டோம் அப்படிங்கிற பெருமையெல்லாம் நாங்கள் கொடுக்கல, இது தானாக சேர்ந்த கூட்டம் தான். அதனால அந்த தானாக சேர்ந்தவங்களுக்கு சிறுசேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கி அவங்களும் மாதம் மாதம் 1000 ரூபா பணம் கட்டி அவங்களுக்கு சிறுசேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஒரு அதாவது இப்போ இந்த சிறுசேமிப்பு திட்டத்தில் வந்து நார்மலாக வந்து ஒரு விவசாய வேலை செய்கிறவங்க, அதாவது கட்டட வேலை செய்கிறவங்க, பெயிண்டர் வேலை செய்கிறவங்க, அதாவது எந்த வேலை செஞ்சாலும் சரி, அதாவது ஒரு விஓ ஆஃபீஸராக இருக்கட்டும், இல்லை ஒரு இபி ஆஃபீஸர் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே மனமுகந்து வந்து இந்த உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அதான் நான் சொன்னேன், தானா சேர்ந்த கூட்டம்னு சொன்னேன். 500 பேர்த்த மட்டும் தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் சேர்த்துச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து அந்த சொந்தக்காரங்க வீட்டில், மாமா வீட்டில், மச்சான் வீட்டில், அண்ணன் வீட்டில் அப்படி சொல்லி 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 கிட்டத்தட்ட நம்ம 1500 பேர்த்துக்கு நம்ம பரிசை கொண்டு கொடுத்துருக்கோம். அவங்க வீட்டில் இறக்கும் போதெல்லாம் நம்ம வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுத்துருக்கோம். ஒரு சொல்லி அந்த காரணத்தாலையும் நிறைய பேர் பார்த்து இது எங்கேருந்து வந்திருக்கு, கல்லுப்பட்டி சுபாஷ் என்டர்பிரைஸ்லேருந்து இந்த பர்னிச்சர் பொருட்கள் வந்து இறக்கியிருக்காங்க, எப்படி இறக்கி கொடுக்குறாங்க, நாங்கள் இது மாதிரி மாதம் மாதம் சிறு சேமிப்பு கட்டணும், எங்களுக்கு 15 மாதம் கட்டி முடிச்சிட்டோம், இது மாதிரி எங்களுக்கு பொருள் கொண்டாந்து இறக்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் பேசி பேசி 5000 பேரை சேர்த்துட்டோம். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்னன்னா 5000 பேர் சேர்த்துட்டாங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமும் நாங்கள் என்னென்ன அதாவது சிரமப்படுறோம், அதாவது 2000 பேர் இப்போ வெளியில் வந்துட்டாங்க, ஒரு 2000 பேர்த்துக்கும் நம்ம வந்து பொருட்களை உற்பத்தி பண்ணோம்ல, பொருட்களை உற்பத்தி பண்ணும்போது பெரிய விஷயங்களை நம்ம பெரிய பெரிய சாதாரண விஷயமா நீங்கள் என்ன வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இங்கே உள்ளிருந்து பார்த்தா தான் தெரியும். அது இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 3 டோர் பீரோனா கம்ப்யூட்டர்லையா டக்குன்னு கம்ப்யூட்டரில் 3 டோர் பீரோ அப்படின்னு டக்குன்னு போட்டு பிரிண்ட் எடுத்து கொடுக்க முடியும் அப்படி இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி கலரை கொண்டு வரணும், அந்த கலரை கட் பண்ணணும், அதுக்கு ஸ்க்ரூ அடிக்கணும், லாக் வைக்கணும், பேட் லாக் வைக்கணும், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. சின்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள்னாலும் கிட்டத்தட்ட ஒரு காலையிலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு 3-4 பேர் வேலை செஞ்சாலும் ஒரு நாளைக்கு 5 டோர் 5 3 டோர் பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் 5 இது மாதிரி தான் உற்பத்தி பண்ண முடியுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஸ்கிரீன் நான் கொண்டு வாலண்டியராக நாங்கள் கொண்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன சார் இந்த கலர் அனுப்பிட்டீங்க, நான் வேற கலர் எதிர்பார்த்தா சார் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற கலர் வேணும்னா சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடியாக வாங்க, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் சொல்லுங்கள், அந்த கலரை செய்யறதுக்கு எனக்கு 2 3 நாள் டைம் கொடுங்க, செஞ்சு கொண்டாந்து கொடுக்குறோம். அப்படி தான் நடந்துட்டு இருக்கு, அது நடந்துட்டு இருக்கு. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது எல்லாமே நீங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸ்ல எப்போதுமே சரியாக திறப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நம்ம வார்த்தை, நம்ம ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு வீரியம் இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒரு கல்லை ஒரு குறி பார்த்து ஒரு கல் இப்படி கல்லை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கையை விட்டு போச்சுன்னா அந்த கல் போய் எங்கே படணும்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம சொல்கிற வார்த்தைகள், நம்ம சொன்ன சின்ன ஒரு வார்த்தை வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்கிறது. அதனால ஒரு நீங்கள் பேசும்போதும் சரி, நாங்கள் பேசும்போதும் சரி, வார்த்தைகள் நீங்களும் வந்து அதிகமாக பயன்படுத்த வேண்டாம், நாங்களும் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லாமே ஒரு இது சுலப முடிவுகள் இருக்குது, அதில் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன் நான். ஏன்னா வார்த்தை தான், நம்ம சின்ன வார்த்தைகள் விட்டதில் பெரிய விஷயங்கள் நாங்களே சந்திச்சிட்டோம். அப்போ சந்திக்கும் போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க, ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜீரோலேருந்து பெரிய லெவலுக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மேலே ஒரு அவங்களுக்கு இப்படி வந்து நடந்திருக்கக்கூடாது, இப்படி பண்ணிடக்கூடாது, வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அவங்க நமக்கு பிரார்த்தனை பண்ணுறாங்க, நமக்கு நல்லா இருக்கணும், நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்துனவங்க, பிரார்த்தனை பண்ணவங்க அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில் சுபாஷ் என்டர்பிரைஸ் 9வது அத்தியாயத்தோட ரெண்டாவது மாத குழுக்களுக்கு இன்னைக்கு என்னென்ன பரிசுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னென்ன பரிசு பார்த்தீங்கன்னா, மஸ்ட் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து ராக்கிங் சேர் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடியாக உற்பத்தி பண்ண ராக்கிங் சேர் வந்து ஒரு நபருக்கு பரிசாக கொடுக்குறோம். ரெண்டாவதாக ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஏர் கூலர், கிட்டத்தட்ட 6000 ரூபாய் மதிப்புள்ள ஏர் கூலர் வந்து பரிசாக கொடுக்குறோம். மூணாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஒன்று பரிசு கொடுக்குறோம். நாலாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசு கொடுக்குறோம். ஆக மொத்தம் 9வது அத்தியாயத்தோட ரெண்டாவது மாதத்தில் 4 பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அந்த 4 பேர்த்துக்கு நம்ம பரிசு வழங்குறதுக்கு நேரடியாக வந்துட்டோம். வந்து இப்போ இதை பணம் கட்டினவங்க டோக்கன் எல்லா டோக்கனுமே இதில் உள்ளே இருக்குது. அந்த டோக்கனை உள்ளே போட்டு வந்திருக்கவங்களை வச்சு குலுக்கி நமக்கு இந்த 4 பேர் அதிர்ஷ்டசாலி யாருன்னு தேர்ந்தெடுத்து இன்னைக்கு பரிசு அறிவிச்சிருவோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துட்டோம். வாங்க, நேரடியாக வந்திருக்கவங்களை வந்து குலுக்கிட்டு டோக்கன் எடுக்க சொல்கிறோம். வாங்க இளையராஜா வந்து குலுக்கி விடுங்க. அதாவது 9வது அத்தியாயம் வந்து ஒவ்வொரு மாதம் 12ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். போன மாதம் மட்டும் 22ஆம் தேதி நடந்துச்சு. ஆனால் இந்த 9வது அத்தியாயம் ஒவ்வொரு மாதம் 12ஆம் தேதி இனிதே நடைபெறும். ஒவ்வொரு மாதம் இப்போ 1வது மாதம் ஏற்கனவே நடத்தி முடிச்சாச்சு. ரெண்டாவது மாதம் இன்னைக்கு 12ஆம் தேதி நடத்துகிறோம். அதே மாதிரி மூணாவது மாதம், நாலாவது மாதம் அப்படி ஒவ்வொரு மாதம் 12ஆம் தேதி வந்து இந்த 9வது அத்தியாயத்தோட குழுக்கள் நடைபெறுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து வந்திருக்கிறவங்க குலுக்கிட்டாங்க. ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க மணி. ஃபர்ஸ்ட் முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ராக்கிங் சேர் பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் வந்து 4799.
4700.
4791 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு rocking chair, wooden rocking chair பரிசாக கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி பேர் நாங்கள் ஊர் இப்போ வாசிக்கிறோம்.
சார் பேர் ராதா, அட்ரஸ் வந்து கலிங்கப்பட்டி மனோன்மணி ஏஜென்சி.
சரி. அதாவது ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராதா, ஊர் வந்து கலிங்கப்பட்டி, ஏஜென்ட் வந்து மனோன்மணி, டோக்கன் நம்பர் வந்து 4799. அவங்களுக்கு முதலாவது அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. சுபாஷினி என்டர்பிரைஸோட நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அவங்களுக்கு. அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஒரு ஏர்குலர் பரிசு கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து குலுக்கிக்குங்க. வாங்க மணி எல்லாம் குலுக்குங்க. ரெண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம ஏர்குலர் பரிசா கொடுக்க போறோம் ஒரு நபருக்கு. சுரேஷ் வாங்க எடுத்து கொடுங்க. ரெண்டாவது ஒரு டோக்கன் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ஏர்குலர் பரிசா கொடுக்க போறோம். அந்த டோக்கன் எடுத்துக்கணும். டோக்கன் நம்பர் வந்து 4586. 4586 நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏர்குலர் பரிசா கிடைக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
சார் நதியா, திருச்சி சுபாஷினி.
ம் ம் பேர் வந்து நதியா, ஊர் வந்து திருச்சி, ஏஜென்எம் வந்து SUBASHINI ENTERPRISES. நம்ம நேரடியாக ஃபேக்ட்ரிக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்க. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. டோக்கன் நம்பர் வந்து 4586, அதாவது 4586 நம்பர் டோக்கன் நம்பர். பேர் வந்து நதியா, ஊர் வந்து திருச்சி, ஏஜென்எம் வந்து SUBASHINI ENTERPRISES. அவங்களுக்கு இந்த பரிசு சென்றடையுது. அவங்களுக்கு சுபாஷினி என்டர்பிரைஸோடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து குலுக்கிக்கோங்க. வாங்க மணி, சுரேஷ் எல்லாம் குலுக்குங்க. வாங்க அவர் நீங்கள் வந்து டோக்கன் எடுத்து கொடுங்க. மணப்பாறையில் வந்து வந்திருக்காரு கருப்பங்கிற ஏஜென்ட்டு. அவர் டேரெக்டாக ஒரு டோக்கன் எடுத்து கொடுக்கட்டும். குலுக்கிட்டு எடுத்து கொடுங்க. ஒரு டோக்கன். டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4602, 4602 நம்பர் டோக்கனை வந்து எடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக அவங்க வந்து 2000 ரூபா பணம் கட்டியிருப்பாங்க கிட்டத்தட்ட.
இந்திரா, விராலிமலை, பிச்சை
பேர் வந்து இந்திரா, பேர் வந்து இந்திரா, ஊர் வந்து விராலிமலை, ஏஜென்எம் வந்து பிச்சியா, டோக்கன் நம்பர் வந்து 4602.
இந்திரா.
அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. சுபாஷ் என்டர்பிரைஸோடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க நம்ம ஃபேக்டரியில் உற்பத்தி ஆகிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசாக கிடைக்குது. மூன்றாவது அதிர்ஷ்டசாலி இந்த மாசத்தோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி வந்து எல்லாரும் குலுக்கிக்கங்க. வாங்க இளையராஜா தாத்தா இருக்கட்டும், நீங்கள் எடுத்து குலுக்குங்க. மணி சுரேஷை குலுக்குங்க, அவரு குலுக்கட்டும். இளையராஜா ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க. நான்காவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4822 நம்பர் டோக்கன். 4822 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஊரு பேரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
பழனியம்மாள், குறும்பலூர், தேன்மொழி ஏஜென்சி.
ம் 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 ஊர் வந்து டோக்கன் நம்பர் வந்து 4822, பேர் வந்து பழனியம்மாள், ஊர் வந்து குறும்பாலூரா, குறும்பாலூர்.
குறும்பலூர்.
இப்போ ஏஜென்ட் நேம் வந்து தேன்மொழி. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கும் தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸோடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் இந்த SUBASHINI ENTERPRISES 9வது அத்தியாயத்தோட 2வது மாத குழுக்களுக்கு கிட்டத்தட்ட 4 அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து 4 அதிர்ஷ்டசாலைக்கு பரிசு அறிவிச்சாச்சு. சுபாஷ் என்டர்பிரைஸை உற்பத்தி பண்ணுற அந்த பொருள் தான் ஏர்கூலரை மட்டும் வெளியில் வாங்கி கொடுக்குறோம். அது இந்த வாரத்துக்குள்ளே கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்துருவோம்னு சொல்லி தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸோட 9வது அத்தியாயத்தோட 2வது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் யூடியூப், ட்விட்டரு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுற, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய மனப்பூர்வ நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சிலேருந்து கரெக்டாக 45வது கிலோமீட்டர் shiradi saibaba கோயில் இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி நம்ம ஃபேக்ட்ரி பிரமாண்டமாக கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம டெய்லி உற்பத்தி பண்ணி மிக பிரமாண்டமாக எல்லா மாவட்டத்துக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுத்துட்ருக்கோம். கல்யாண சர்வீஸே மிக கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 50,000 ரூபா, 25,000 ரூபா, 30,000 ரூபா எல்லா வகையான கல்யாண காம்போ சீர்வரிசையும் நம்மகிட்ட இருக்குது. நேரடியாக வந்து ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிங்கன்னா அவங்க நீங்கள் சொல்கிற இடத்துக்கு, நீங்கள் சொல்கிற கல்யாண மண்டபத்துக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுத்துருவோங்கிற இதன் மூலம் தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இது Subhash enterprise, Trichy to Madurai bypass road, Marungavuri Kallupatti, Meanivayal. Thanks.